பேட் கமெண்ட்டுக்கு தேவையில்லாத ஃபீல் பண்ண தேவையில்லை. பேட் கமெண்ட் பண்ணுறவங்கெல்லாம் நல்லா அறிவானவனா, அறிவு இருக்கிறவனா, யோசிக்கிறவனா, சிந்திக்கிறவனா, தெரிஞ்சவனா, திறமையாக்கிறவனா, அதுலேருந்து நீங்கள் கற்றுக்கலான்னு நினைக்கக்கூடிய நீங்கள் அப்படி பார்க்காதீங்க. மனசு கஷ்டப்படுற மாதிரி இருந்ததுன்னா பிளாக்கில் போட்டு விட்ருங்க, இல்லைன்னா டெலிட் பண்ணிவிடுங்க. அது இருந்தால் தான் நல்லதும்பாங்க. அதெல்லாம் இருந்தால் நல்லது கெட்டதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. ஒன்று, அவனுக்கு போஸ்டிங்கெல்லாம் போய் பாருங்களேன், ஒரு போஸ்டிங் போட்டிருக்க மாட்டான். சப்ஸ்கிரைபரும் அதிகமாக இருக்காது, ஃபாலோவர்ஸும் அதிகமாக இருக்காது, போஸ்டிங்குமே அதிகமாக இருக்காது. ஒரு அனுபவம் இல்லாமல் மற்றவங்கள கிண்டல் கேலி கமெண்ட் பண்ணுறது. அவனோட மூளை எப்படி இருக்குது, அவங்ககிட்ட இருந்து நீங்கள் என்னத்தை கற்றுக்க முடியும், என்னத்தை தெரிஞ்சுக்க முடியும், என்னத்தை புரிஞ்சிக்க முடியும்? அப்படியெல்லாம் மைண்டில் போட்டு உழப்ப வேண்டாம். பிடிக்கலைன்னா டெலிட் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னு பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அந்த மாதிரி தரமான மனிதர்களெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவுலையெல்லாம் எதையுமே புரிய வைக்க முடியாது. அதனால் நீங்கள் புரிஞ்சிக்க முடியாது, அதனால் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியாது. சுத்த சுத்த வேஸ்ட்டு, சரிங்களா? உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்காத, ஒன்றுக்குமே ஆகாத, வேலைக்கே ஆகாத, வெட்டித்தனமான, அவனை நினைக்கவே முடியாத ஒரு ஆள், அந்த கான்செப்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஷேர் பண்ணுங்க. நன்றி.